வணக்கம். ஏங்க, கொள்ளு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க, அவிச்சு தரேன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு. ஏண்டியம்மா, நான் என்ன குதிரையா கொள்ளு தின்றதுக்கு அப்படின்னு. இல்லைங்க, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லி. ஏங்க, கேழ்வரகு இருக்குது, கேழ்வரகுல களி செஞ்சு கொடுக்கட்டுமா? என்ன நீ தப்பு தப்பாகவே பேசுறிய? ஆ, நீ என்னமோ ஜெயில் சூப்பரண்ட்டு மாதிரியும் நான் என்னமோ பிரிசனர் மாதிரியும் களி சாப்பிடுன்னு சொல்கிறியே. சரிங்க, வேண்டாங்க. வேறு என்ன இருக்குது? கோதுமை மாவு இருக்குதுங்க, கோதுமை மாவில் சப்பாத்தி சுட்டு தரட்டுமா? ஓஹோ, என்னை வந்து சுகர் பேஷண்ட்டுன்னு கொண்டு போயிட்டே நீ அப்படின்னு புருஷன் எடக்கு முடக்கா சொன்ன உடனே அவன் வந்து மூணு நாளாக பொண்டாட்டி சொன்னால் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த சூட்சமாக என்ன தெரியுதுங்களா? மூணு நாள் அவன் சொன்ன நாலாவது நாள் வந்து ஏங்க எனக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் ஒன்றும் இல்லை, போய் ஹோட்டலில் வாங்கின்னு வாங்கன்னு சொன்னாங்க பாருங்கள். அவன் நார்மல் ஆயிட்டான். சொல்லும்போது கோதுமை சொன்னாங்க பாருங்கள். கோதுமை வந்துங்க உலகத்தில் வந்து இருபத்தஞ்சி கண்ட்ரியில் அரிசி, நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் கோதுமை தாங்க தலையாய உணவு. கோதுமையை வந்து கோதுமை கண்டிப்பாக சாப்பிட்ணாங்க. நீரிழிவு நோய் உள்ளவங்களும் சரி, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களும் சரி, கண்டிப்பாக கோதுமையில் வந்து சப்பாத்தியை செஞ்சு சாப்பிட்ணும். இன்னும் ஒன்று என்ன தெரியுங்களா, சூட்சமாக சொல்கிறேன். நீங்கள் இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பக் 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 பக்குன்னு நிறைய சாப்பிடுவீங்க. ஆனால் சப்பாத்தி ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்கு ஒரு மூணு சப்பாத்தி சாப்பிட்டோன்னே வயிற்றை கட்டிடும். அதனால் வெள்ளி வந்து உங்களுக்கு வராது. பல வகையிலையும் வந்து சப்பாத்தி ஐட்டம் வந்து உடம்புக்கு வந்து ஹெல்த்து பாயிண்ட் ஆஃப் வியூ, புரியுதுங்களா? நாங்கள் வந்து இப்போது சப்பாத்தி சாப்பிட்றோம், அப்போ நீங்கள்